வணக்கம். எல்லாம் வல்ல சனீஸ்வரன் பேரருளால் வாழ்க வளமுடன்.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலும் அந்த காணொலியெல்லாம் பார்த்துட்டுருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அன்பு சப்ஸ்கிரைபர்கள், புதுசாக பார்க்கக்கூடியவங்க, இன்னும் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். எப்பவுமே நம்ம சொல்லுவோம், என்ன அழகானால் எல்லாம் அழகாகணுங்க. அந்த மாதிரிங்க நம்ம சேனல் மூலம் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நிறைய ஆன்மீக தகவல் போட்டுட்ருக்கோம். ஆன்மீக சம்மந்தப்பட்ட குறிப்புகள் கோவில்லாம் போட்டுகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் கோவிலுக்கு வந்திருக்குங்க. அருள்மிகு யந்திர சனீஸ்வரன் திருக்கோவில், ஏரிக்குப்பம், போரூர் மாவட்டம், திருவண்ணாமலை அப்படின்ற இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வந்திருக்குங்க. வெளிப்பிரகாரம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சகல சௌபாக்கியம் கிடைக்கணும் எம்பெருமானிட்ட வேண்டிக்கிறங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தியை மீண்டும் ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய.
எப்படி கூப்பிடு? நான் எப்படி கூப்பிடுங்க?
வரலன்னா அழுது நின்றுருக்கும் கொஞ்ச நேரம்.
அங்கேயே விட்டு வந்துட்டோம்னு இங்கேருந்து நாங்கள் போகிற வரைக்கும் அழுது நேரம் அழுது நேரம் இருந்திருக்கோம்.
இதை மட்டும் கட் பண்ணி கொடுங்க.
எங்களுக்கு தான் பிரச்சனை.
அது இல்லாத பேர்லாம் கொஞ்சம் வாங்கணும், நான் ஸ்டிக்கர் பண்ணிடலாம் அதை. ஏன்னா பாதி பாதி அழிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஓஹோ, புதுசாக ஏன்னா போ.
அதை நான் அப்பயே சொன்ன ஃபுல்லாக அழிச்சிருந்தேன், நான் ஸ்டிக்கராக இதை ஒட்டிடுறேன் அப்படின்னா.
ஆகவே விட்டான். இது ஒன்று வாய்ச்சிருக்காங்க, ஒன்று விட்டான், ஒன்று போட்டான்.
ஆ சொல்கிற மாதிரி ஃபுல்லாக ஐஸ் கூட ஸ்டிக்கர் வச்சு அடிச்சிடலாம்.
ஃபஸ்ட்டு நான் பண்ணாரு, இதை பண்ண சொல்ல இதை அழிச்சிட்டாரு. இது மூணுத்தையும் அழிச்சிட்டாரு.
இது ஐஸுக்கிறாரா? இதான்.
நான் அப்பயே சொன்னேன், நான் உள்ளத்தையும் அழிச்சிருந்தேன் அப்படின்ட்டு.
ஒரு செவ்வாய்.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் அந்த காணொலியெல்லாம் பார்த்துக்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அன்பு சப்ஸ்கிரைபர்கள், புதுசாக பார்க்கக்கூடியவங்க, இன்னும் நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடன். எப்பவுமே நம்ம சொல்லுவோம், என்ன அழகானால் எல்லாம் அழகாகணுங்க. அந்த மாதிரிங்க நம்ம சேனல் மூலம் நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நிறைய ஆன்மீக தகவல் போட்டுட்ருக்கோம். ஆன்மீக சம்மந்தப்பட்ட குறிப்புகள் கோவில்லாம் போட்டுகிட்டே இருக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சனீஸ்வரன் கோவிலுக்கு வந்திருக்குங்க. அருள்மிகு யந்திர சனீஸ்வரன் திருக்கோவில், ஏரிக்குப்பம், போரூர் மாவட்டம், திருவண்ணாமலை அப்படின்ற இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வந்திருக்குங்க. வெளிப்பிரகாரம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய அனைவருக்கும் சகல சௌபாக்கியம் கிடைக்கும் எம்பெருமானிட்டு வேண்டிக்கிறேங்க. சிவாய நமக்கு. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தியை மீண்டும் ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நமச்சிவாய.
அனைவருக்கும் நமஸ்காரம். என் பேர் வந்து ஆலாசிநாத குருக்கள். இது வந்து இந்த கோவில் ஆலயம் அமைஞ்சிருக்க இடம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டம் ஏரிக்குப்பம் கிராமத்தில் வந்து சனி பகவான் வந்து இங்கே யந்திர ரூபத்தில் இருக்கார். எல்லா சிவாலயங்களும் வந்து ரூபமாக இருப்பார், நவகிரகத்துலேயும் ரூபமாக இருப்பார். இங்கே வந்து யந்திர ரூபத்தில் இருக்கார் சுவாமி. இந்த ஆலயம் வந்து 15ஆம் நூற்றாண்டில் நாயக்கர் மன்னர் காலத்தில் பிரதிஷ்டை பண்ணி ஸ்தாபிதம் பண்ணி வழிபட்டிருக்கான். அது நாளடைவில் சிதிலம் அடைஞ்சு இப்போ தொல்லியல் துறையும் காஞ்சி பெரியவாளாக வந்து 2002 வந்து இந்த சுவாமியை பார்த்து இதனுடைய ரெஃபரன்ஸ்லாம் எடுத்து அதுக்கப்புறம் சனீஸ்வர யந்திரம்னு சொல்லிட்டு அப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணி 2005 கும்பாபிஷேகம் ஆச்சு. இந்த யந்திரத்தில் என்ன இருக்குன்னா, மேலே நம்ம மத்தியில் காக வாகனம், ஒரு பக்கம் சூரியன் சந்திரனும், மத்தியில் வந்து ஷட்கோணத்தில் ஒரு பீஜாட்சர மூல மந்திரம் இருக்குது. சுற்றி பத்மம் சதுர்சம், கீழே வந்து பஞ்சபூதத்தினுடைய ஆகர்ஷணம் வந்திருக்கு. ஆனால் சுவாமிக்கு வந்து மேலே விமானம் கிடையாது.
ஒரே ஒரு வெக்காளி நாமக்காஞ்ச மாதிரி ஓப்பனில் இருக்கார் சுவாமி. மழை பெஞ்சா ஜலம்லாம் படும். பக்கத்துலேயே சாயாதேவி, அது வந்து திருப்பணி பண்ணும்போது பூமியில் கிடச்சிது. அம்மாவோடு இருக்கார் இங்கே. நல்லா சாந்தமாக இருப்பார் ஐதீகம். இங்கே வந்து நேராக நின்று வணங்கலாம், கையெடுத்து கும்பிடலாம், பிரசாதங்களை கொண்டு போகலாம், எல்லாம் பண்ணலாம். எல்லா சனிக்கிழமையும் சனி பிரீத்தி ஹோமம் நடக்கிறது. ஹோமம் முடிஞ்சு சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகம் பண்ணும்போது இந்த பால் மஞ்சள்லாம் பண்ணும்போது அந்த எந்திரத்தில் இருக்க அக்ஷரங்கள்லாம் நல்லா தெரியும். இப்போ திருநள்ளாறு வந்து ரூபம், குச்சனூர் சுயம்பு, இங்கே வந்து யந்திரம். இந்த எந்திரத்தை வந்து அப்படி நிறுத்திங்களா ஒரு நிமிஷம். இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிறது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் வட்டத்தில் வந்து ஏரிக்குப்பன்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. இப்போ திருவண்ணாமலையிலேருந்து வரீங்கன்னா போளூர் சந்தவாசல் வழியாக ஆரணி ரோட்டில் அமைஞ்சிருக்கு. அப்படி வேலூர்லேருந்து வந்தாலும் சந்தவாசல் வழியாக நம்ம இந்த கோவிலுக்கு வரலாம். போக்குவரத்து வசதி உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வரீங்கன்னா ஆரணி வந்துட்டு ஆரணிலேருந்து பஸ் வசதி உண்டு. ஆரணிலேருந்து வரலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் காரில், பைக்கில் எல்லாத்துலேயுமே வரலாம். எல்லா வசதிகளும் இங்கே உண்டு.
ஸ்டார்ட்.
இங்கே வந்து எல்லா சனிக்கிழமையிலையும் பரிகார ஹோமம் நடக்கிறது. இப்போ ஏழரை சனி, அஷ்டம சனிக்கு, அர்த்தாஷ்டம சனிக்கு பொதுவாக வந்து இங்கே வந்து பரிகார ஹோமம் பண்ணிக்கலாம். சனி பிரீத்தி ஹோமம் நடக்கிறது. அந்த ஹோமத்தில் கலந்துண்டா திருமண தடை, குழந்தை பாக்கியம், சனியால் உள்ள தோஷங்கள் நிவர்த்தி ஆகிறது எல்லாமே நடக்கும். எல்லா சனிக்கிழமை வந்து ஹோமம் முடிஞ்ச உடனே சுவாமிக்கு மகாபிஷேகம் நடக்கும். மகாபிஷேகம் ஆனவுடனே அந்த தீர்த்த பிரசாதம் இங்கே உண்டு. பெருமா கோவிலில் கொடுக்குற மாதிரி சுவாமியினுடைய தீர்த்தம் இங்கே கொடுக்கப்படும். அதை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் தெளிக்கலாம், நம்ம சாப்பிட்லாம், எல்லாமே பண்ணலாம். இங்கே வந்து அன்னதானமும் எல்லா சனிக்கிழமையும் அன்னதானம் உண்டு. விருப்பப்படுறவா வந்து அன்னதானம் பண்ணிக்கலாம். இங்கே நாங்களாம் நீங்களே பண்ணிட்டு வந்தும் பண்ணலாம். கோவிலில் கொடுத்தாலும் இங்கே அன்னதானம் பண்ணிவிடுவோம். எல்லா சனிக்கிழமையும் காலையிலேருந்து காலையில் 6 மணிக்கு நட திறந்து நைட்டு 8:30 மணி வரலும் கோவில் திறந்துருக்கும். எப்போ வந்தாலும் தரிசனம் பண்ணலாம் சுவாமியை. நீலாம்பரோ நீலவபூ கிரீடி கிருத்தஸ்திதஸ்ரா சகரோ தனுஷ்மான் சதுர்புஜ சூரியசுத பிரசாந்தः சதாஸ்து மக்கியம் வரதம் பிரசன்னஹ.